ஜெய் ஸ்ரீராம். Karthigai matha rasi palangal. Karthigai மாதம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஸ்திர மாதம்னு பேர். ஸ்திர மாதம் என்றால் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விசேஷங்களில் திருவண்ணாமலை தீபம் ரொம்ப முக்கியம். இந்த குடி போகிறவங்க, வீடு புதுசாக பால் காய்ச்சுறவங்க, ஒரு வாடகைக்கு போகிறவங்க, அல்லது நல்ல காரியம் எதுவாக இருந்தாலும் திருவண்ணாமலை தீபம் வைக்கிறதுக்கு முன்னாடி போயிடணும், அந்த பௌர்ணமிக்கு முன்னாடி. அதுதான் ஒரு சாஸ்திர வழக்கம். அதுக்கப்புறம் போகிறது அவ்வளவு சுபிட்சம் இல்லை. ஒருத்தருடைய வாழ்க்கையில் நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு கார்த்திகை மாதம் ரொம்ப உகந்த மாதம். கால புருஷனுக்கு 8வது மாசமாக இருந்தாலும் அந்த சூரியன் சந்திரன் நீச்சமாகும் வீட்டில் சூரியன் இருக்கிறார். இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கார்த்திகை ஸ்திர மாசத்தில் பாலக்கால் போடுறது, வீடு பால் காய்ச்சறது, சில முக்கிய நிகழ்வுகள் பத்திரப்பதிவு பண்ணுறது, டாக்குமெண்டேஷன், இதெல்லாம் சில முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே நீங்கள் அதில் பண்ணிக்கலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். துளாராசி அன்பர்களுக்கு துன்பங்கள் தீரும் கார்த்திகை மாதத்தில் தனாதிபதி செவ்வாய் சிறப்பான இடத்தில் இருக்கிறார். மன நிம்மதி கூடும். உள்ளதுலேயே பெரிய சொத்து என்னங்க? மன நிம்மதி. மன நிம்மதி கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். பணம் நன்றாக வேலை செய்யும். குணம் நன்றாக உங்களுக்கு பயணங்களில் வாய்ப்பு கிடைக்கும். தெய்வீக அனுகூலங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சச்சரவுகள் நீங்கும். தந்தையின் பிரிவினைகள் சில நேரங்களில் வருத்தத்தை கொடுக்கும். 10ஆம் அதிபதியாக சந்திரன் வந்து 2ஆம் இடத்தில் சூரியன் நீச்சமாகக்கூடிய வீட்டிலிருந்து சந்திரன் நீச்சமாக வீட்டில் போய் அமர்ந்திருக்கிறார். 10ஆம் அதிபதியான சந்திரன் 2ஆம் இடத்தில் நீச்சமாகக்கூடிய வீட்டில் 11ஆம் அதிபதி சூரியன் சஞ்சரிக்கிறார். இப்பேற்பட்ட காலகட்டத்தில் மன மகிழ்ச்சிகள் நன்றாக இருக்கும். தன வரவு நன்றாக இருக்கும். உங்களுடைய பெரியோர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்கள் கஷ்டப்பட்டு சேமித்த செல்வங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக கிடைக்கும். வியாபார ஸ்தலங்கள் வச்சிருப்பவங்க, கல்விச்சாலைகள் வைத்திருப்பவங்க, டியூஷன் எடுக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். கனிகள் விற்பனையாளர்கள், பழம் விற்பனையாளர்கள், இவங்களுக்கெல்லாம் உணவு சம்பந்தமான கடைகள் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் தொழிலில் நல்ல வெற்றி கிடைக்கும். மன மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறும். துளாராசிக்கு இந்த மாதம் முழுவதும் நீங்கள் வணங்க வேண்டிய சித்தர் கோரக்கரை வணங்குவது சிறப்பு. கோரக்கர் சித்தரை வணங்குவதனால் நினைத்த காரியம் பலிக்கும், வெற்றி நடை போடுவீர்கள். யாருக்காவது குலதெய்வம் தெரியல, பிரசன்னம் பார்த்துக்கலாம்.
ஜோதிடத்தில் தெளிவாக திருமண பொருத்தம் பார்ப்பதற்கு கட்ட பொருத்தம் பார்க்க வேண்டும், கிரக பொருத்தம் பார்க்கணும். 9 பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரக பொருத்தம் இல்லைன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி கெட்டு போச்சுன்னா அந்த ஜாதகருக்கு எத்தனை திருமணம் செய்தாலும் சரி இருக்காது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் சரியாக பார்த்து செய்கிறதுக்கு தொடர்புக்கு, திருமண பொருத்த தொடர்புக்கு கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்த்து தரப்படும். 30 வருட அனுபவத்தில் உங்களுக்கு மிகச் சிறப்பாக பல இடங்களில் உங்களுக்கு என்னை அறிமுகமாக்கி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாத இடம். ஏன்னா எல்லாருக்கும் என்னை தெரியும். அதனால் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுடைய பொருத்தம் பார்க்கும் விஷயத்துக்கு என்னை காண்டாக்ட் பண்ணலாம். சில பேர் நேரடியாக காண்டாக்ட் பண்ணணுன்னா சென்னை மற்றும் கோவையில் நேரடியாக சந்திக்கலாம். வருவதற்கு முன் கண்டிப்பாக ஃபோன் செய்துவிட்டு வரவும். இது போன்ற ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.